அனைவருக்கும் Astrology Temple ஜோதிடர் ரவிரங்க சுவாமியின் அன்பு வணக்கம்.
பிறப்பு ஜாதகத்தில் கோச்சாரத்தில் வக்ர புதன் சார்ந்து பலன்களை ஆய்வு செய்ய இருக்கிறோம். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் புத பகவான் வக்ரமடைந்திருந்தால் என்ன பலன், அந்த வக்ரமானது தோஷமாக இருந்தால் அதற்குரிய பரிகாரம் என்ன என்பது சார்ந்து தற்போது விளக்க இருக்கிறோம். முதலில் வக்ரம் என்றால் என்ன? ராசி மண்டலத்தில் நேர்கதியில் உலவக்கூடிய ஒரு கிரகம் புத பகவான். அதே புத பகவான் அவ்வப்போது வக்ரகதியிலும் உலவுவார். வக்ரகதி என்பது பின்னோக்கி வருவது, ரெட்ரோகிரேட். முன்னோக்கி நேர்கதியில் செல்லக்கூடிய ஒரு கிரகம் பின்னோக்கி வருவது வக்ரகதி. அந்த வக்ரகதி உலவும் போது புத பகவானுடைய பலன்கள் மாறுபடும். ஜோதிடத்தில் விதி விலக்குகள் என்று சொல்லப்பட்டிருக்கிற பலன்கள் அனைத்தும், புதன் சார்ந்த நற்பலன்கள் கெடுபலன்கள் அனைத்தும் புத பகவான் நேர்கதியில் செல்கிறார் என்பதை அனுமானமாக வைத்துக் கொண்டே பலன்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன, எழுதப்பட்டிருக்கின்றன, நம் ஜோதிடர்களால் சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் வக்ரகதியில் அந்த புதன் உலவினால் என்ன பலன், வக்ரகதி கோச்சாரம் நல்லதா கெடுதலா, விவாதத்திற்குரியதாக இருந்திருக்கிறது. புதன் நேர்கதியில் உலவும் போது நல்ல பலன் சொல்லப்படும் போது வக்ரகதி உலவும் போது சொல்லக்கூடிய பலன்கள் ஒவ்வொரு ஜோதிடருக்கும் வேறு வேறு விதமாக இருக்கிறது. அவருடைய அனுபவங்களும் அனுமானங்களும் வேறு வேறு விதமாக இருக்கிறது. புதன் உச்ச நிலையில் உலவுகிறார், நீச்ச நிலையில் உலவுகிறார், ஆட்சி நிலையில் உலவுகிறார், சம நிலையில் உலவுகிறார், பகை வீட்டில் உலவுகிறார், நட்பு வீட்டில் உலவுகிறார். இப்படி என்றெல்லாம் புதனுடைய பலன்களை, பலம், அவருடைய ஸ்ட்ரென்த் பிரிக்கப்படுகிறது. புத பகவான் உச்ச வீட்டில் உலவினால் 100%, 100க்கு மேற்பட்ட சதவீதம் நற்பலன்களை கொடுப்பார் என்று சொல்லப்படுகிறது, அனுபவத்தில் இருக்கிறது. ஆட்சி வீட்டில் உலவினால் 75% அல்லது 100% நற்பலனை கொடுப்பார் என்று சொல்லப்படுகிறது, அனுபவத்தில் இருக்கிறது. பகை வீட்டில் உலவினால் குறையும். நீச்ச வீட்டில் உலவினால் பலமிழந்து போயிடுவார். நீச்சம் என்பது பலமிழந்த ஒரு கிரகம். இப்போ நீச்சமடைந்த ஒரு கிரகம் நீச்ச பங்க ராஜயோகம் ஜாதகத்தில் அடையும். அதற்கான பலன்கள் நற்பலன்கள் நிறைய நடக்கும். ஆனால் வக்ரம் அடையும் போது நீச்ச வீட்டிலும் இந்த புதன் வக்ரம் அடைவார், உச்ச வீட்டிலும் வக்ரம் அடைவார். நட்பு வீடு, பகை வீடு, சம வீடு, அத்தனை வீடுகளும் இந்த புத பகவான் வக்ரம் அடையக்கூடிய அமைப்பு ஜோதிடத்தில் இருக்கிறது. அப்படி ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த புத பகவான் வக்ரம் அடைந்தால், உச்ச நிலையில் வக்ரம் அடைந்தால் என்ன தோஷம், என்ன பரிகாரம், நீச்ச நிலையில் வக்ரம் அடைந்தால் என்ன தோஷம், என்ன பரிகாரம் என்பது சார்ந்த ஒரு விளக்கம் தான் இந்த காணொலி வீடியோ. உச்சநிலை என்றால் என்ன அப்படின்றால், மலை உச்சியிலிருந்து ஒரு வாகனம் இருப்பது இந்த உச்சநிலை. உச்ச வக்ரம் என்பது மலை உச்சியிலிருந்து ஒரு வாகனம் பின்னோக்கி கீழ்நோக்கி வருவது உச்ச வக்ரமாகும். மலை உச்சியிலிருந்து ஒரு வாகனம் பின்னோக்கியே கீழ்நோக்கி வருவது என்பது அவ்வளவு பாதுகாப்பாக வந்து சேர முடியாது தரைதளத்திற்கு, சமதளத்திற்கு. அதே போல நீச்ச வக்ரம் என்பது அதல பாதாளத்திலிருந்து ஒரு வாகனம் பின்னோக்கியே மேல் நோக்கி வருவது, அதுவும் நடக்கக்கூடிய ஒரு காரியம் அல்ல. அது எல்லை எவ்வளவாக இருந்தாலும் சரி, 100 மீட்டராக இருந்தாலும் சரி, அல்லது பல கிலோமீட்டராக இருந்தாலும் சரி, அந்த அதல பாதாளம் என்பது அது பாதுகாப்பாக வந்து சேர முடியாது, சமதரைக்கு வருவது வரவும் முடியாது, அந்த அளவுக்கு பாதிப்பு. ஆக உச்ச வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் உச்ச பலனை தரும். ஆனால் அவர் வக்ரகதி உழவினால் என்ன பலன், என்ன தோஷம், என்ன பரிகாரம் என்பது சார்ந்துதான் தற்போது பரிந்துரை செய்ய இருக்கிறோம். உச்ச வக்ரம் என்பது மேலிருந்து கீழ் நோக்கி வரக்கூடிய ஒரு வாகனம் பாதுகாப்பாக தரைக்கு வந்து சேர முடியாது. அதே நேரத்தில் அந்த வாகனத்தை மேலிருந்து கயிறு கட்டி இழுத்து பிடித்து கொண்டால், ரோப்பு கட்டி இழுத்து பிடித்து கொண்டால் அந்த வாகனத்தை மெது மெதுவாக தரைதளத்திற்கு, சமதளத்திற்கு கொண்டு வந்து விட முடியும், பாதுகாப்பாக கொண்டு வந்து விட முடியும். அதே போல நீச்ச அதர பாதாளத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாகனத்தை பின்னோக்கி மேல் நோக்கி வருவது கடினம். அதை மேல் நோக்கி இழுப்பதற்கு மேலிருந்து ஒரு கயிறு கட்டி அல்லது ரோப்பு கட்டி மேல் நோக்கி இழுத்தால் மெது மெதுவாக மேலே நோக்கி தரைதளத்துக்கு கொண்டு வந்துவிட முடியும். இந்த ரோப்பும் இந்த கயிறும் தான் பரிகாரம். இந்த பகை வீடு, சம வீடு, நட்பு வீடுகளில் இந்த கிரகங்கள் வக்ரமடையும் போது பெரிய அளவில் பலன்கள் மாறுபடாது. ஆனால் உச்ச வீட்டில் ஒரு கிரகம் வக்ரமடையும் போதும், நீச்ச வீட்டில் ஒரு கிரகம் வக்ரகதியில் உழவும் போதும் அதனுடைய பலன்கள் 100% மாறுபடும். எல்லா ஜோதிடர்களும் புதன் உச்ச நிலையில் மட்டும் இருக்கும்போது சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாம் ஏகமானதாக இருக்கும், ஒரே பலன்களாக இருக்கும். ஆனால் வக்ரமடைந்து விட்டால் ஒவ்வொரு ஜோதிடரும் சொல்லக்கூடிய பலன்கள் அந்த ஜாதகருக்கு நடைமுறைக்கு வராது. ஒவ்வொரு ஜோதிடருடைய அனுபவமும் அணுகுமுறையும் அனுமானமும் வேறு வேறாக இருக்கும். ஏட்டு சுரக்கை கறிக்கு உதவாது என்பது போல அந்த ஜாதகருக்கு அந்த வக்ர புதன், உச்ச வக்ர புதன் நல்ல பலனை தராது. ஆக அந்த உச்ச வக்ர புதனுக்கான ஒரு அதனுடைய பலன்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த பலன்கள்ங்கிறது இந்த உச்ச மேலிருந்து ஒரு வாகனம் கீழ் நோக்கி வரும்போதும், கீழிருந்து ஒரு வாகனம் மேல் நோக்கி வரும்போதும் அதுக்கான பாதுகாப்புக்காக அந்த ரோப்பு கயிறு யூஸ் பண்ணுறது தான் அந்த பரிகாரம்ன்றது. இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கணும். இந்த வக்ர புதன் சார்ந்த ஒரு பரிகாரத்தை செய்யும் போது உச்ச வக்ர புதனுக்குன்னு தனி பரிகாரம் கிடையாது, நீச்ச வக்ர புதனுக்குன்னு தனி பரிகாரம் கிடையாது. நட்பு வக்ர புதன், பகை வக்ர புதன், சம வீட்டில் இருக்கக்கூடிய வக்ர புதன், இப்படி எல்லா வக்ர புதன்களுக்கும் ஒரே பரிகாரம் தான். ஜாதகத்தில் புதனை குறிக்கும் போது புதனுக்கு பக்கத்தில் பூ தா போட்டு பக்கத்தில் ஆறுன்னு போட்டிருப்பாங்க. ரெட்ரக்ரட் வக்ர, அதோட ரெட்ரக்னா வக்ரம்னு அர்த்தம். அல்லது வான்னு போட்டு வக்ரம்னு குறிச்சிருப்பாங்க. பாதசாரத்தில் எழுதும்போது புதன் வக்ரம்னே தெளிவாக எழுதியிருப்பாங்க. இப்படி உங்கள் ஜாதகத்தில் புதன் வக்ரம் அடைஞ்சிருந்தால் இந்த பரிகாரம் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுக்கணும். உங்கள் ஜாதகத்தில் இந்த புதனானவர் உச்ச வக்ரமாகவோ ஆட்சி வக்ரமாகவோ நீச்ச வக்ரமாகவோ அமைஞ்சிருந்தால் கண்டிப்பாக இந்த புதன் வக்ரம் சார்ந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு நீங்கள் பெரிய நன்மைகளை அனுபவிக்க முடியும். புதனுக்குன்னு பரிகார தெய்வம்னு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தை ஜோதிடத்தில் அதிதேவதை, பிரத்யதி தேவதை, தேவதை சொல்லும்போது பெருமாள், மகாவிஷ்ணு, வைணவ வழிபாடு. இப்போ வைணவ தெய்வங்கள் அனைத்துமே புதனுக்கான பரிகார தெய்வமாக தான் இருக்குது. தச அவதாரங்களும் சரி, அல்லது பெருமாள் சார்ந்த வேறு விதமான அவதாரங்களாக இருந்தாலும் சரி, அது புதனுக்கான ஒரு பரிகார தெய்வமாக எல்லா ஜோதிடர்களாலும் ஏகமானதாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பரிகாரம். அதுலேருந்து நம்மளும் இந்த புதன் வக்கரத்துக்கான பரிகாரம் சொல்ல போகிறோம். இந்த புதன் வக்கரத்துக்கான பரிகாரம் என்னன்னா சக்கரத்தாழ்வார் நரசிம்மர் வழிபாடு. சக்கரத்தாழ்வார் கேள்விப்பட்டிருப்பீங்க. பெருமாளுடைய வலது கரத்தில் இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரம் தான் சக்கரத்தாழ்வார். சமஸ்கிருதத்தில் சுதர்சன ஆழ்வார்னு சொல்லுவாங்க, தமிழில் சக்கரத்தாழ்வார். சக்கரம் தான் அவருக்கு வந்து ஆழ்வார் அந்தஸ்து கொடுத்துருக்குறாங்க, அதனால தான் சக்கரத்தாழ்வார், சமஸ்கிருத சுதர்சன ஆழ்வார். ஆழ்வார்கள்னா பெருமாளுடைய பக்தியில ஆழ்ந்தவங்க, பெருமாளை பற்றி முற்று முழுதும் தெரிந்து அவருடைய பக்தியில அவர்னே முழுசா ஆழ்ந்தவங்க தான் ஆழ்வார். பெருமாளுக்குரிய பஞ்ச ஆயுதத்தில் ஒரு ஆயுதம் அந்த சக்கரத்துக்கு ஆழ்வார் அந்தஸ்து கொடுத்து சக்கரத்தாழ்வார்னு ஆக்கியிருக்கிறாங்க. அந்த சக்கரத்தாழ்வார் வந்து சக்கரமாகவும் சில கோயில்கள் இருக்கும். சக்கரத்தாழ்வாருக்கு வந்து முழு தெய்வ திருமணியாக்கி 16 கரங்களோட, இடதுபுறம் 8 கரங்கள், வலதுபுறம் 8 கரங்கள், 16 கரங்களோட சோடச கரங்களோட அவர் காட்சி தருவார். பெருமாளுடைய வழிபாட்டை பார்த்தீங்கன்னா, பெருமாள் ஒரு பக்தருக்கு நல்லது செய்ய நினைச்சா பெருமாளுக்கு முன்னாடி போய் இந்த நன்மை செய்வாராம் அந்த சக்கரத்தாழ்வார். அந்த அளவுக்கு ஒரு விசேஷ முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தெய்வம் அந்த சக்கரத்தாழ்வார். அந்த நரசிம்மர் வழிபாடு, நான் 10 அவதாரத்தில் ஒரு அவதாரம் நரசிம்மர் வழிபாடு. எல்லா கோயில்களையும் சக்கரத்தாழ்வார் சன்னதியும் தனியாக இருக்கும், நரசிம்மர் சன்னதியும் தனியாக இருக்கும். ஒரே விக்கிரகத்தில் ஒரு புறம் சக்கரத்தாழ்வாரும் மறுபுறம் யோக நரசிம்மர் இருப்பாங்க. காயின்ஸ் காசு பாத்திரம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் எண் மதிப்பு போட்டிருப்பாங்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அசோக சக்கர சின்னத்தை பதிவு பண்ணியிருப்பாங்க. ரெண்டு பக்கமும் வேல்யூ இருக்குது. ஒரு பக்கம் இல்லைனாலும் தேஞ்சிருந்தாலும் காசு வாங்க மாட்டாங்க. அதே மாதிரி பணம். அதே மாதிரி இந்த ஒரே விக்கிரகத்தில் ஒரு புறம் சக்கரத்தாழ்வார், மறுபுறம் யோக நரசிம்மர், ரெண்டு பேர்த்துக்கும் அர்ச்சனை பண்ணுவாங்க. சில கோயில்களில் சக்கரத்தாழ்வார் வந்து பிரதானமாக வெளிநோக்கி இருப்பார், யோக நரசிம்மர் உள்நோக்கி இருப்பார். சில சன்னதிகளை பார்த்தீங்கன்னா யோக நரசிம்மர் வெளிநோக்கி இருப்பார், சக்கரத்தாழ்வார் வந்து உள்நோக்கி இருப்பார். இப்படி வைணவ ஸ்தலங்களில் நிறைய சன்னதிகளில் இந்த அமைப்பு இருக்குது. சில கோயில்களை பார்த்தீங்கன்னா ரெண்டு தெய்வத்தையுமே சுற்றி வர முடியும். ரெண்டுமே நம்ம பார்க்க முடியும். ஒரே விக்கிரகத்தில் கூடிய சக்கரத்தாலையும் பார்க்க முடியும், நரசிம்மரையும் பார்க்க முடியும். அந்த சன்னதியே வந்து சின்ன சன்னதியாக தான் இருக்கும், சுற்றி பார்க்க முடியும். சில கோயில்களை பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வாரை வெளிப்பக்கமாக பார்த்து வச்சிருப்பாங்க, சுற்றி வர முடியாது. உள்பக்கமாக யோக நரசிம்மர் பார்த்துருப்பாரு, அவரை நம்ம பார்க்கறதுக்கு கண்ணாடி வச்சிருப்பாங்க. சில கோயில்களில் யோக நரசிம்மர் வெளிப்பக்கம் பார்த்துருப்பாரு, உள்பக்கமாக சக்கரத்தாழ்வார் இருப்பார், அவரை பார்க்கறதுக்கு கண்ணாடி வச்சிருப்பாங்க. ஆக எப்படி இருந்தாலும் சரி, அந்த சக்கரத்தால நரசிம்மர் நீங்கள் பார்க்கணும். உங்கள் ஜாதகத்தில் புதன் வக்கரமாக இருந்துச்சுன்னா ஒருங்கிணைந்த ஒரே விக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சக்கரத்தால நரசிம்மரை நீங்கள் பார்க்கணும். இதுக்கு பயணம் பண்ணி தான் போய் பார்க்கணும் கிடையாது. உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலை விசாரிங்க. அங்கே பக்கத்தில் எங்கே இருக்குதோ அந்த சன்னிதியை போய் நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கோங்க. அங்கே கண்ணாடியில் முன்பக்கமாக இருக்கிறத நீங்கள் பார்த்துட முடியும், பின்பக்கமாக உள்பக்கமாக இருக்கிற தெய்வத்தை நீங்கள் கண்ணாடியில் தான் தரிசனம் பண்ண முடியும். அதை தரிசனம் பண்ணணும். இப்படி ரெண்டு தெய்வத்தையும் ஒருங்கிணைந்து நீங்கள் தரிசனம் பண்ணிக்கலாம். ரெண்டுக்கும் ரெண்டு அர்ச்சனை பண்ணிக்கலாம். சக்கரத்துக்கு ஒரு அர்ச்சனை, அந்த யோக நரசிம்மருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிக்கலாம். உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருந்தால் அபிஷேகம் பண்ணி நீங்கள் எந்த அளவுக்குனாலும் பண்ணிக்க முடியும். அதாவது தோஷம் எப்படி புதனுடைய பலம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, நீச்ச பலம்னா பலனே இல்லாதது, பகை பலம் நட்பு பலம்னா பாதி பலம் இருக்கும், உச்ச பலம் ஆட்சி பலம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, எப்படி பலம் இருக்கோ அந்த அளவு வக்ர தோஷம் வேலை செய்யும். உச்ச வக்ர தோஷங்கிறது 100க்கு 100% கெடுதல் பண்ணும். புதன் வந்து உச்ச புதனாக இருந்தால் எப்படி 100% யோகமோ அதே மாதிரி உச்ச வக்ர புதன்னா 100% தோஷம். அப்போ நம்ம இன்னும் சிரத்தையாக வழிபாடு செய்யணும். சாதாரண நோய்க்கு சாதாரண மருந்து, ரொம்ப இந்த தீர்க்க முடியாத நோய்க்கு அதிக மருந்து செலவு பண்ணுற பாருங்க. அது மாதிரி ஜாதகத்தில் எப்படி அந்த புதனுடைய நிலைமை எப்படி இருக்குது, எந்த லெவலில் இருக்கிறாரு, எந்த மாதிரியான பலத்தில் இருக்கிறாரு, நீச்ச பலத்தில் இருக்கிறாரா, உச்ச பலத்தில் இருக்கிறாரா, ஆட்சி பலத்தில் இருக்கிறான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்காக அந்த அளவுக்கு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். சுவாமிகிட்ட வந்து அர்ச்சனை பண்ணிக்கலாம், அபிஷேகம் புக் பண்ணி பண்ணலாம். இந்த சக்கரத்தில் நரசிம்மர் சார்ந்த ஒரு அமைப்புக்கு வழிபாடு செஞ்சு வக்ர புதனுடைய தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ளணும். படங்கள் கூட இங்கே வாங்கி வீட்டில் வச்சுக்கலாம். சில படங்கள் பார்த்தீங்கன்னா சக்கரம் தனியாக இருப்பார், சில இடத்துல யோக நரசிம்மர் தனியாக இருப்பார். சில சின்ன பாக்கெட் சைஸ் படங்கள்லாம் கூட வந்திருக்குது, நரசிம்மரும் சக்கரத்தாழ்வாரும் முன்பின் இருக்கிற மாதிரி வாங்கிக்கிட்டு சில வீடுகளில் கூட முன்பக்கமாக இருக்கிற தெய்வத்தை பின்னாடி கண்ணாடி வச்சு வீட்டிலேயே அந்த வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன தோஷம் நிவர்த்தி ஆகணும்னு நீங்கள் என்ன எதிர்பார்ப்போட அந்த பரிகாரம் செய்யணும், அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிவர்த்தி ஆகிடும். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு பரிகாரமாக இருக்குது. உங்களுடைய ஜாதகத்தில் வக்ரபுதன் சார்ந்த தோஷ நிவர்த்திகள் செய்வதற்கு சக்கரத்தாழ்வார் மற்றும் யோக நரசிம்மர் சார்ந்த வழிபாடு செய்து கூடுதல் நன்மைகளை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என
அன்புடன் பரிந்துரை செய்வது Astrology Temple ஜோதிடர் ரவி ரங்கசுவாமி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய Astrology Temple YouTube சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.